TASMAC விவகாரத்துல சிக்கியிருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தோட மேலாண் இயக்குனர் விசாகன் IAS மொபைல்ல இருந்து அரசோட முக்கிய தகவல்கள் தனிநபர் ஒருவருக்கு போயிருக்கான். இது அமலாக்கத்துறை அதிகாரிகளை தலை சுற்றவே வச்சிருச்சான். அப்படி என்ன ரகசியத்தை அவர் வெளியே கசிய விட்டாரு அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில முழுமையா பார்த்திடலாம். TASMAC நிறுவனத்தோட MD விசாகன்ட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் கிடுக்குப்படி கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஒரு கட்டத்துல தமது குடும்பத்தையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கிடுக்குப்படி விசாரணைக்குள்ள கொண்டு வந்ததால கண்கலங்கி போயிட்டாராம் விசாகன். எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லிடுறேன், என்னை விட்டுடுங்கன்னு அமலாக்கத்துறை அதிகாரிகள்கிட்ட அவர் கதர்னதா தெரியுது. இதை பயன்படுத்திக்கிட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் அரசோட முக்கிய கோப்புகளை நீங்க ஏன் ரத்தீஷ் அப்படிங்கக்கூடிய தனிநபருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புனீங்க, அப்படி என்ன உங்களுக்கும் அவருக்கும் உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. என் மொபைலை வேணா பாருங்க, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைன்னு சத்தியம் செய்யாத குறையா சொல்லியிருக்காரு விசாகன் IAS. உங்க மொபைல்ல பல தகவலை அழிச்சிருக்கீங்க, அதுக்கான ஆதாரங்கள் எங்க கிட்ட இருக்கு, நீங்க கோஆபரேட் பண்ணா உங்களுக்கு தான் நல்லதுன்னு சொல்ல வேற வழியே இல்லாம முக்கிய புள்ளிகள் ஏதாவது சொன்னா அந்த மேட்ரை ரத்தீஷ்க்கு நான் அனுப்புவேன், மற்றபடி நானா எந்த முடிவையும் எடுத்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு விசாகன். அது சரி, அந்த முக்கிய புள்ளி யாரு, அவர்கிட்ட நீங்க சிக்னல் ஆப் மூலமா என்னென்ன பேசுனீங்கன்னு கேட்க, TASMAC டெண்டர் யாருக்கு கொடுக்கணும், அதுக்கு என்ன ஃபார்மாலிட்டிஸ் கடைபிடிக்கணும்னு சொல்லுவாங்க, அதைத்தான் நான் செஞ்சேன் அப்படின்னு தேங்காய் உடைச்ச மாதிரி பளிச்சுன்னு சொல்லிட்டாராம் விசாகன். அந்த ஃபார்மாலிட்டிஸ் விவரங்களை தான் ரத்தீஷுக்கு அனுப்புனேன்னு கூடுதல் தகவலும் சொல்லியிருக்காங்க. இதுதாங்க உண்மை, வேற என் மேல குற்றம் எதுவும் இல்லை அப்படின்னு ஒரு கட்டத்துல விசாகன் IAS கண்கலங்கியும் போயிட்டாராம். நீங்க எங்களுக்கு கோஆபரேட் பண்ணா அரெஸ்ட் இருக்காது, அதுக்கு மேல உங்க விருப்பம்னு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சொன்னதும் நான் ஃபுல்லா கோஆபரேட் பண்ணேன், என் மேல என்ன வழக்கு வேணாலும் போட்டுக்கோங்க, என் குடும்பத்தை விட்டுருங்க அப்படின்னு கதறி இருக்காராம். இது எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ண அதிகாரிகள் KS smart solutions கம்பெனிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க காரணம் என்ன, நீங்க கொடுத்த டெண்டர்ல பல முறைகேடுகள் நடந்திருக்கேன்னு கேட்க, அதெல்லாம் தெரியாது சார், முக்கிய புள்ளி சொன்னாருன்னா அதை அப்படியே செஞ்சிடுவேன், அதுக்கு மேல என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு விசாகன். இதுக்கு நடுவுல அந்த ரத்தீஷ் வீட்டுல இடி அதிகாரிகள் ரெய்டு போற தகவலை முன்னரே தெரிஞ்சுக்கிட்ட சீனியர் போலீஸ் ஆபீசர் ஒருத்தர் ரத்தீஷ பத்திரமா தப்பிக்க வச்சுட்டாருன்னு இடி அதிகாரிகள் தரப்புல சொல்றாங்க. அந்த ரத்தீஷ் வெளிநாடு தப்பிச்சிட்டாருன்னு ஒரு தகவல் வருது. ஆனா மற்றொரு தரப்புல இல்லைங்க, அவர் சென்னையில தான் பாதுகாப்பான இடத்துல முக்கிய புள்ளியோட உதவியோட இருக்காருன்னு சொல்றாங்க. இந்த ரத்தீஷை பிடிச்சா மட்டுமே வழக்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும்னு இடி தரப்புல சொல்றாங்க. இந்த விவகாரத்துல என்ன நடந்துட்டு இருக்குன்னு முதல்வர் அலுவலகமும் தீவிரமா விசாரிக்கிறாங்களாம். முதல்வரோட கவனத்துக்கு போகாமலே இந்த விஷயத்துல பல மேட்டர் நடந்திருக்கு.
இதையெல்லாம் கேட்ட சிஎம்ஓ இந்த விவகாரத்தை நாம எப்படி எதிர்கொள்ளணும்னு சீனியர் அதிகாரிகள் கிட்டையும் அட்வொகேட்ஸ் டீமுக்கிட்டையும் ஒப்பீனியன் கேட்டுட்டு வராராம். மேலும் தமக்கு நெருங்கிய சோர்ஸ் மூலமா டெல்லியை கூல் பண்ண வழி இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு வராராம். இதுக்கு நடுவுல தான் திமுக ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்தே புறக்கணிச்ச நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கிறதுக்காக டெல்லிக்கு போறாராம் நம்ம சிஎம். அமலாக்கத்துறைக்கு தேவையான இன்புட்ஸ் கொடுத்தது அமைச்சர்கள் தான் அப்படின்னு ஒரு பேச்சும் கோட்டை வட்டாரத்துல ஒலிச்சிட்டு இருக்கு. அமைச்சர்கள்ல சிலர் இந்த ஆட்சியில தங்கள் பேச்சை யாருமே கேட்க மாட்டாங்க, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சில தகவல்களை கசிய விட்டதா சொல்லப்படுது. அதாவது ரத்தீஷ் தனியாளு கிடையாது, அவர் கூட பெரிய டீமே இருக்கான். அந்த டீம் முக்கிய புள்ளிய கைக்குள்ள போட்டுக்கிட்டு அமைச்சர்களையே ஆட்டி படைச்சிருக்காங்களாம். இது சிஎம்முக்கும் தெரியாதான். இதுல கடுப்பான அமைச்சர்கள்ல ஒரு குரூப் தான் நேரம் பார்த்து ஈடி கிட்ட போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஆட்சியாளர்கள் சந்தேகப்படுறாங்க. இந்த ரத்தீஷுக்கு சொந்த ஊரு நாமக்கல், திருச்சியில படிச்சிருக்காரு. அப்ப ஏற்பட்ட கான்டாக்ட் தான் இவரை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டுருக்கு. இந்த விவகாரம் அதிமுகவுக்கும் லட்டு மாதிரி சிக்கியிருக்கான். யாரை காப்பாத்த சிஎம் துடிக்கிறாரு, அந்த தம்பி யாருன்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்களாம். இதுல டோட்டலா சிஎம் அப்செட்னு கோட்டை வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. இனிமே இவங்களை நம்புனா ஒப்பேராதுங்கிற முடிவுக்கே வந்துட்டாரா சிஎம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. கேஎஸ் ஸ்மார்ட் சொல்யூஷன் பத்தி சொல்றேன் கேளுங்க. இந்த நிறுவனத்தை கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரத்தை சேர்ந்த கேசவ் என்பவரோட டீம் தான் நடத்திட்டு வராங்க. இந்த டீம்ல உள்ளவங்க எல்லாம் இன்ஜினியரிங் பேக்ரவுண்டா, கல்லூரி தோழர்கள்னு சொல்றாங்க. இதுல ஒருத்தர் மூத்த ஐஏஎஸ் அதிகாரி ஒருவரோட பையனா. அவர் மூலமா கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலிருந்தே டெண்டர் எடுத்துட்டு வராங்களாம். இந்த டீம் கையில் எடுக்காத துறையே இல்லைன்னு கோட்டை வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. இவங்க ஆரம்பத்துல கேல்ட்ரான் என்கிற கேரள அரசோட ஒரு கம்பெனி உதவியோட டெண்டர் எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப அவங்களோட கை பெரிய அளவுல ஓங்கிருச்சான். அதுக்கு காரணம் துணையானவரோட ஆசீர்வாதம்னு பேசிக்கிறாங்க. அதிமுக ஆட்சியிலேயே உள்ளாட்சித்துறை சார்பில் ஒரு ட்விட்டர் போட ஒரு கணிசமான தொகையை வசூல் பண்ணாங்களாம். இது வெளியே தெரிஞ்சு சர்ச்சையான பின்னாடி தான் கொஞ்சம் அடக்கி வச்சாங்களாம். இப்ப மறுபடியும் அவங்க கை ஓங்கியிருக்கான். அதுக்கு காரணம் அன்பானவரோட உதவியோட துணையானவரை நெருங்கியதுதான் அப்படின்னு பேசப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, ஆகாஷ் பாஸ்கரன் விவகாரத்தை வேறு விதமா சொல்றாங்க. சினிமா துணை இயக்குனரா வந்தவர் எப்படி 6 மாசத்துல 3 முக்கியமான நடிகர்களை வச்சு படம் எடுக்கிற அளவுக்கு வளர்ந்தாருன்னு இடி அதிகாரிகளே துருவி துருவி விசாரிச்சிருக்காங்க. இவரோட தாத்தா 1948ல சேலம் மாவட்டத்துல உள்ள தத்தம்பட்டி அப்படிங்கக்கூடிய இடத்துல நகைக்கடை ஆரம்பிச்சிருக்காரு. அதை அவங்க அப்பா பாஸ்கரன் நல்லா வளர்த்திருக்காரு.
பிஆர்ஆர் சொர்ண மாளிகை, பிஆர்ஆர் சொர்ண மாளிகைன்னு சொன்னா தெரியாத ஆட்களே கிடையாது. தரமான தங்கத்துக்கு உங்க உத்தரவாதம்னு பேர் வாங்கியிருக்காங்க. இந்த குடும்பம் பஸ் கம்பெனி வேற நடத்திட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல அமைச்சர் அன்பில் மகேஷின் அத்தை பையன் வாளாடி கார்த்திக்கு இந்த ஆகாஷ் பாஸ்கரனோட அக்கா வந்தனாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம கலைஞரோட மூத்த மனைவியோட மகன் மூக்கா முத்துவோட பேத்திய ஆகாஷ் கல்யாணம் பண்ணியிருக்காரு. இதனால இவரோட மார்க்கெட்டு சரசர சரன்னு வசந்திருக்கு. இதுக்கு நடுவுல சின்ன ஊர்ல ஆரம்பிக்கப்பட்ட பிஆர்ஆர் சொர்ணமகால் நகைக்கடையோட கிளைகளை திருச்சி, துறையூர், அரியலூர்னு விரிவுபடுத்துற முயற்சியிலும் இறங்கியிருக்காங்க. இதுக்கு தேவையான முதலீடு எங்க இருந்து வந்துச்சு அப்படிங்கக்கூடிய கோணத்துல ஈடியோட விசாரணை இப்ப போகுதாம். கலைஞரின் குடும்ப உறவுகளுக்கு எல்லா தரப்பிலும் நெருக்கடி கொடுக்கறதன் மூலமா வர்ற சட்டமன்ற தேர்தல்ல திமுகவோட தேர்தல் நிதிக்கு செக் வைக்கிறது தான் அமலாக்கத்துறையோட திட்டமா. இதுக்காக தமிழ்நாட்டை நன்கு தெரிஞ்ச அதிகாரிகள், தமிழகத்தில் கரைபடியாத கரங்களுக்கு சொந்தமான அதிகாரிகளோட உதவிய விசாரணைய தீவிரப்படுத்துறதுக்காக நாடி இருக்காங்களாம். இதை திமுக எப்படி எதிர்கொள்ள போகுது அப்படிங்கிற கேள்வியோட நாம விசாரிச்சா இந்த விசாரணைக்கு தடை வாங்க முடியுமான்னு லீகல் டீம் தீவிர டிஸ்கஷன்ல இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம இதுல விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட எல்லாருக்கும் முன்ஜாமீன் வாங்கிடலாம், இல்லைன்னா எலெக்ஷன் டயத்துல அரெஸ்ட் பண்ணி அசிங்கப்படுத்திடுவாங்க. மேலும் டெல்லியோட கடுமையான மோதலை கைவிட்டுட்டு ஆரோக்கியமான சூழலை கொண்டு வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு தீவிர யோசனையில இறங்கியிருக்காங்களாம். இந்த முயற்சியில முதல்வரோட டெல்லி விசிட்டுக்கு பிறகு கிளியரா தெரியும்னு அறிவாலய வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. ஒருவேளை டெல்லிக்காரங்க போட்டு பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நாமளும் தயாரா இருக்கணும். அரசியல்னா இப்படிதான் இருக்கும்னு துணையானவருக்கு முதல்ல முதல்வர் அட்வைஸ் மேல் அட்வைஸ் கொடுத்துட்டு வர்றாராம். எல்லாத்தையும் பொறுமையா கேட்கும் துணையானவரும் திமுகனாலே போராட்டம் தானேன்னு தனக்கு நெருக்கமானவங்ககிட்ட சொல்லிட்டு வர்றாராம். ஒரு ரைடு இவ்வளவு பிரச்சனையை கிளப்பியிருக்குன்னா இன்னமும் தேர்தலுக்கு நாள் இருக்கே, அதுக்குள்ளாவா அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள்ல பரபரப்பா பேசிக்கிறாங்க. Let's see, பார்க்கலாம்.